கொஸ்லாந்த மீரியபெத்த பகுதியில் உள்ள சில வீடுகளுக்கு இதுவரையும் மின்சாரம் வழங்கப்படவில்லை.
மீரியபெத்த பகுதியில் மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டு ஒரு வருடம் கடந்துள்ளது. மண் சரிவு காரணமாக தடைப்பட்ட மின் விநியோகம் இதுவரை மீள வழங்கப்படவில்லை. மண் சரிவு ஏற்பட்ட பகுதியிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்தில் வசிக்கும் இலக்கம் பதினான்கு பதினைந்து லைன்களில் உள்ள முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு இதுவரை மின் இணைப்பு மீள் வழங்கப்படவில்லை. மாணவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகளை இவ்வாறே தொடர்கின்றனர்.
படிக்க இயலாது, கரண்டும் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். கரண்ட்டு சுருக்காக கொடுக்கணும்.
மழைக்காலங்களில் மின்சாரம் இன்மையால் தாம் பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
ஒரு வருஷ காலமாக கரண்டும் இல்லைங்க. எங்களுக்கு இதில் இருந்து வசிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த மண் சரிவு போன இடத்துல நாங்கள் தான் ரெண்டாவது இடமாக இருக்கிறோம். இந்த பதினாலு பதினஞ்சு லட்சத்தில் உள்ளவங்க தான் ரெண்டாவது இடம்.